கங்கா சங்காச காவேரி ஸ்ரீரங்கேச மனோகரி கல்யாணி காளி கௌசாலி நமஸ்துதே மகேஸ்வரி. ஸ்ரீரங்கரங்க நாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாம் வந்தனம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போலடி ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாம வந்தனம் சொல்லடி. கொள்ளிடம் என்ன பண்ற? கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனமாடும் மல்லிகை பூங்காற்று மந்திரம் பாடும் செங்கன்னி மேலாடும் காவிரி ஆறும் மங்கள நீராட வாழ்த்துக்கள் கூறும் அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆட்டி வைத்தனர் ஆலையோ என்னாலில் என்ன சொல்லுதி கோயில் கோபுரம் ஆயிரம் தேனாக நெஞ்சை அள்ளுதி இந்த பூந்தமிழ் காவியம். ஸ்ரீரங்கரன்
பாதம் சொல்லுடே.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாம் வந்தனம் செய்யடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போலடி ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்தனம் சொல்லடி. கன்னடம் தான் வீடு எங்கிருந்தாலும் கண்ணி உன் வீடு தென்னகமாகும். கன்னடம் தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறு வீடு தென்னகமாகும். ரெங்கனின் மேலான காவிரி ஆறும் மங்களமா கொண்டு வாழ்த்துக்கள் கூறும். நேரென்ன சொல்ல சொல்லடி தஞ்சை குஞ்சைகள் தானடி, ஏறென்ன இந்த இன்பமே கோயில் கோபுரம் ஆகடி. தேடாத தேதை அருளுமே இந்த பூந்தமிழ் காவியம். ஸ்ரீரங்கரங்கநாதனி
மங்களம் பாதம் சொல்லடி.
ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாம் வந்தனம் சொல்லடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்கரங்கநாதனி நானும் மங்களம் சொல்லடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நான் வந்தனம் சொல்லடி. ஆறுமுகா சரவணா, கந்தா சரணம், கதிர்வேல் சரணம், எந்தா சரணம், இறைவா சரணம், செந்தூர் வாழும் செல்வா சரணம், சிந்தை வாழும் குகனே சரணம், குமரா சரணம், குருவே சரணம், அமராவதி வாழ் பதியே சரணம் என்று சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை என்று அந்த ஐயப்பனை வணங்குவோமா? கீழே கீழே. இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருப்படியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கு, கற்பூர தீபம் சுவாமிக்கு.
அபிஷேகம் சாமிக்கு, கற்பூர தீபம் சாமிக்கு.
ஐயப்பன்மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ
சுவாமியே சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார்.
கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பை நீராடி.
சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
அந்த சஞ்சலமின்றி ஏறிடுவார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனுரை பிறப்பார்.
நீலிமலை ஏற்றம் சிவபாலனுமே
பாலமெல்லாம் நமக்கே அருகாவலனாயிருப்பார். ஏகபலந்தா பாதபலந்தா ஏகபலந்தா நன்றாகவன் ஏகத்தை தந்திடுவார்.
பாதபலந்தார் ஏகபலந்தார் பாதபலந்தார் நன்றாகவன் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை
காட்டிடுவார்.
சுவாமியே
ஐயப்போ
ஐயப்போ
சுவாமியே
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார்.
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார்.
சரபதியாளின் கன்னிமார்களின் கருத்தினை போற்றி சரணடைவார், சபரிமலை தனி நெருங்கிடுவார், 18 படி மீது ஏறிடுவார்.
கருவென்று அவனை சரணடைவார்.
அறிமுகம் கண்டே மயங்கிடுவார். துதிக்கையிலே
தந்தையே
மறந்திடுவார்.
பள்ளிக்கட்டை
கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
ஐயப்போ ஐயப்போ சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமி
முருகனுக்காக பிறந்து முருகனுக்காக வளர்ந்து காண பாடிக் கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக் கொண்டிருக்கின்றேன். என்ன காரணம்? 5 வயசுல காதல் வந்துச்சு. யாருக்குங்க? எல்லாருக்கும் 18 வயசு, 15 வயசு, 19 வயசுல காதல் வரும். அந்த வள்ளிக்காக முருகப்பெருமா ஏற்கனவே உன் அக்கால திருமணம் முடிச்சிருக்கேன், இருந்தாலும் உன்னையே நான் வாக்கு கொடுத்திருக்கேன் திருமணம் முடிக்க, கடைசி வரைக்கும் உன்னை கைவிடாம எப்படி ஒரு 14 வயசுக்குள்ள நான் வந்து திருமணம் முடிச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மனசுக்குள்ள எவ்வளவு ஆசை இருந்தா அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு.
ஆமா
ஆகையினால அவரையும் நினைச்சு நான் துரும்பா இழைச்சிக்கிட்டு இருக்கேன். அவர் மனசுக்குள்ள எப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத எங்க கல்யாணம் எங்கே நடக்கணும்னு சொல்லவா?
சொல்லுங்க.
சொல்றேன். தென்னதுரச்சி மயில மீனாட்சி கோவிலில, தென்னதுரச்சி மயில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏ கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வைக்கம்மா.
தீமையில மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் எப்ப பண்ணுவோம்
ஏ கண்ணம்மா சொல்லாம ஏண்டி வைக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை அது சிக்கவில்லை, நான் என்ன சொல்ல வார்த்தை அது சிக்கவில்லை, என்ன கையில் எழுதி கால நாங்க மாத்த போறவாங்க.
சீமையில மீனாட்சி கோவிலிலே
கல்யாண பண்ணி கொள்ளுவோம் ஏன் கண்ணம்மா. வெட்டிக்கார சேர்ந்தே பாடாதீங்க, முன்பாட்டு பின்பாட்டு பாடுங்க. சொல்லாம அள்ளி கொள்ளம்மா. மான மயக்கத்தில மாமா வீட்டுல வேலை நாம் பார்த்து போகிறோம்ல, பால நான் கொடுத்தா மாமா வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல, என்னோட மேனியத்தான் பொன்னாக அரவணைச்ச சொன்ன சுரவழி வேகந்தான். கண்ணோடு இருக்க வைப்பான், உள்ளூர் சிரிக்க வைப்பான், கண்ண சரசத்திலே நான் வந்தான். சொத்தது நின்று பொன்னம்பு போடுது வரும். நான் எண்ணி எண்ணி பார்த்தேன், இனிமேல சொல்ல மாட்டேன்.
சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏ பொண்ணும்மா நெஞ்சோடு அள்ளி கொள்ளுவோம். கால நேரத்தில வைகை ஆத்துல, நம்ம வைகை ஆத்துல கால நேரத்துல, கால நேரத்துல வைகை ஆத்துல நானா நீராட யாரும் பார்க்கல.
என்ன பண்ண போறிய?
மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சி கல்லுல எடுத்து நாம் பூச என்னால் முடியல. அலறவு கேட்டதம்மா, அள்ளி முக வேர்த்ததம்மா, மன்னது யாரம்மா? இந்திரனை போல வந்து சந்திரனை போல வந்து நின்னமாவ காணமா. தொட்டு எடுத்து அங்கேக்கு முத்திர வச்சா ரெண்டு பேரும் சிரிச்சோம், அப்புறம் ஒண்ணா சேர்ந்து குளிச்சோம்.
சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் பண்ணி கொள்வோம், ஏ பொண்ணும்மா சொல்லாம அள்ளி கொள்வோம். நான் என்ன சொல்ல, வார்த்தையது சிக்கவில்லை. நல்ல தைய வெள்ளி கால நாங்க மாத்த போற வாங்க.
சீமையிலே
மீனாட்சி கோவிலில்
கல்யாணம் எப்ப பண்ணுவோம்?
ஏ கண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். இப்படி எல்லாம் அங்கதான் திருமணம் முடிக்கணும். ஏன்னா முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாட்டன் மூட்டை காலத்துல எல்லாம் மண்டபம் முடிச்சு திருமணம் செய்ய மாட்டாங்க. மண்டபம் முடிக்கிறது நம்ம பெருமையை காட்டுறதுக்கு தான். எதுக்குங்க கொடுக்கணும்? விலைவாசியெல்லாம் எந்த அளவுக்கு ஏறிக்கிட்டு போகுது. ஒரு பவுனு நமக்கு தெரிஞ்சு 4000 இருந்துச்சு, நமக்கு விவரம் தெரிஞ்சு 4000 இருந்துச்சு.
ஆமா,
ஆனா இப்ப 70,000 நெருக்கி போயிருச்சு இல்லையா?
இருக்க இருக்க இந்த ஏற்பது போல இருக்கு.
ஆனா கல்யாண மண்டபத்துக்கு சாதாரணமா கல்யாண மண்டபத்துக்கு எங்கேயாவது 10,000 20,000 வாங்குறாங்களா? லட்சக்கணக்கில் அரை லட்சம் கொடுக்கணும். அந்த அரை லட்சம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம ஒரு வேலையை பார்க்கலாம், ஒரு செலவை பார்க்கலாம், ஒரு பொண்ணுக்கு ஒரு பொருள் எடுத்து வைக்கலாம். அப்ப என்ன பண்ணணும்? முறையா கல்யாணம் எங்கே பண்ணணும் அப்படின்னா இல்ல திருமணம் தாங்க முக்கியம். இல்லத்துல மணவரையிட்டு மணவரையில கோலம் வரைஞ்சு வேதியர்களை கூப்பிட்டு வந்து அக்கினி வளர்த்து கொடி மரம் வளர்த்து திருமணம் முடிச்சு நம்ம குலதெய்வத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி பெற்ற தாய் தகப்பன் முன்னாடி மணவரை சுற்றி வந்து இருந்தா தாங்க இந்த கல்யாணம் சிறப்பாக இருந்துச்சு அந்த காலத்தில். அந்த மாதிரி தான் வைக்கணும். மண்டபம் பிடிக்கிறது ஏன்னா ஊர் மெப்புக்கு பண்ணுறது தானே அது. அது காசு உள்ளவ பண்ணிக்கலாம், எல்லாருமே அதுக்கு ஆசைப்படணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு திருமணம் முடிக்கணும். ஒரு கல்யாணத்தில் ஒரு கயிறு எடுத்து பொண்ணுக்கு கழுத்துல கட்டுனா அதுதாங்க திருமணம்.
ஆமா.
இதுக்கு எதுக்குங்க கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்? நல்லா பந்தால போடுங்க, வீட்டு முன்னாடி 10 சேரை கொண்டாந்து போடுங்க, 100 சேரை கொண்டாந்து போடுங்க. நல்லா பக்கத்தில் வாய இந்த மாதிரிலாம் இருக்குமில்ல நிலங்கள், இடத்துல சமையலை போடுங்க. நல்லா சாப்பிட்டு நம்ம வீட்டில் வந்து உலகத்தில் வந்து திருமணம் எதுக்கு முடிக்கிறது? வாழையடி வாழையாக வாரிசுகள் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே திருமணத்துக்கு முன்னாடி வாழை மரத்தை கட்டுறாங்க. இந்த வாழை மரத்துல தான் எதுவுமே வீண் போகாது. அது வந்து மரத்துல இருந்து, தண்டுல இருந்து, காயில இருந்து, கனியில இருந்து, பூல இருந்து, இலையில இருந்து எதுவுமே வீண் போகாத ஒன்று வாழை மரம். அதனாலதான் திருவிழாக்குள்ள கோயில் முன்னாடியும் நம்மளுடைய இல்ல திருமணத்துல வீட்டு முன்னாடியும் வைக்கிறோம். அப்பேற்பட்ட இல்ல திருமணம் மனுஷனுக்கு பண்றோம் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பா நம்ம மணவரையை அமைச்சு வீட்டுல பண்றது சால சிறந்தது, ரொம்ப நல்ல விஷயம். அப்படிப்பட்ட திருமணத்தை இல்ல திருமணமாக நம்ம நினைச்சு கல்யாணம் எங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு எங்க நடந்துச்சு?
ம்.
சொக்கருக்கும் மீனாட்சிக்கு மதுரையில திருமணம் முடிஞ்சது.
சரி.
சித்திரையில வரப்போகுதுங்க.
ஆ ஆ கண்டிப்பா சொன்ன வர மாட்டோம் நாங்க.
வர்றீங்களா கல்யாணத்துக்கு? எங்க சொல்லணுமாங்க?
சொல்லாமே நாங்க வர மாட்டோம்.
சொல்லணுமா உங்களுக்கெல்லாம்?
ம்.
நம்ம தாய்க்கும் தகப்பனுக்கும் நடக்கிற கல்யாணத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வருஷத்துல இந்த நாள்ல தான் திருமணம் முடிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்ப அதே மாணவரையில கல்யாணம் முடிச்சாலும் மறுபடி மறுபடி மகனுக்கும் பேரனுக்கும் நம்ம இல்ல திருமணம் தான் செய்யணும். அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ற காரணத்தினால்தான் தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோயில்ல திருமணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்றத நானும் பாடினேன்.
ம்.
அதுல பாருங்க, அந்த நான் சொல்ல போற விஷயத்துலங்க, திருமணம் முடிக்கிறது எதுக்காக அப்படின்னா சுபிட்சமா வாழணும் அப்படின்றதுக்கு.
எதுல பார்க்க சொல்லியா? அப்படி.
நம்ம வந்து வரக்கூடிய மருமகளை பத்திரமா நம்ம பாதுகாத்தாத்த நம்ம ஒரு நாளைக்கு மாமியார் ஆகி நம்ம மருமக நம்மளை பாத்துக்கிடுவா.
ஆமா.
ஆகையினால வச்சுட்டு போற வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து மனப்பான்மை வாழணுங்க. விட்டு கொடுத்து வாழணும். ரயில் பயணங்கள் அப்படின்னு சொன்னாங்க. யார?
உலகத்துல சின்ன வயசுல இருந்து பாருங்க, பிறந்து வளர்ந்து கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எவ்வளவு அழகா இருக்கும்ன்றத நம்ம சொல்றோம்.
ஆமா.
ஆனா நாள் ஒன்று ஆண்டு ஒன்று போனால் வயது ஒன்று போகுது. காலங்காட்டு என்று சொல்லக்கூடிய கடிகாரம் முள்ளு ஓட ஓட நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? முதுமையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த முதுமையை நோக்கி போகிற வாழக்கூடிய காலத்துல விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோட எதா இருந்தாலும் வச்சுட்டு தான் போக போறோம். எதையுமே எடுத்துக்கிட்டு போறதில்ல. ஆனா சந்தோஷமா கோயில்லையே கும்மி கொட்டுறோம், கோயில்ல எதுக்கு திருவிழா பண்றோம்? பேசிக்கிட்டவங்க பேசாதவங்க, ஆமா சண்டை போட்டுக்கிட்டவங்க போடாதவங்க எல்லாருமே இந்த வருடம் ஒரு நாள் இந்த ஆலயத்தின் முன்பாக இந்த மண்ணுல புரண்டு உருண்டு எந்திரிச்சு அந்த மண்ணோட தட்டி விட்டு போக கூடாதுங்க. கோயில்ல இருந்து போகும்போது அந்த மண்ணோடவே வீட்டுக்கு போகணும். அப்பதான் இங்க இருக்கக்கூடிய தெய்வத்துடைய அருள் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். அப்படின்ற காரணத்தினாலதான் கும்மி கொட்டுறாங்க. எதுக்கு கொட்டுறாங்க? பக்கத்துல அக்கத்துல அத்தை மக இருப்பா, மாமா மக இருப்பா, ஒருத்தி பேசிக்கிட்டவ பேசாதவங்க, இவெல்லாம் வந்து வட்ட கும்மி போட்டு கும்மி கொட்டும் பொழுது பேசிக்கிட்டவளும் சேர்ந்துருவா, பேசாதவளும் சேர்ந்துருவா.
ஆமா.
அப்ப என்ன ஆகும்? மனசுல இருக்கிற சின்ன சின்ன சஞ்சலங்கள்லாம் விட்டு போய் ஒற்றுமையை வளர வைக்க தங்க கோயில் வழிபாடு. அப்பேற்பட்ட ஒற்றுமையோட மக்கள் வாழணும். அவங்க ஒற்றுமையோட வாழ்ந்தா நம்மளும் வாழ்வோம் அப்படின்ற காரணத்துல என்ன யாரு கூப்பிடுறா? ஆமா, ஆகையினாலே இந்த இடத்துல ஆமா இருக்கட்டும், பரவாயில்ல. ஆகையினாலே பழமையா ஒரு பாட்டு எப்படின்னா, ஆ, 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 ஆ. பூமாலையில் பூமல்லிகை இன்று நானா தேர்ந்தது, உந்தன் வீடு தேடி வந்தது என்றும் வேண்டும் மாயன்.
பூமாலையில் பூமல்லிகை என்று நான் தான் தேகின்றதே.
உந்தன் வீடு தேடி வந்தது என்றும் வேண்டுமாயன்.
சிந்தும் தேன்துளி இதழ்களில் சென்றை ஆயிரம் நினைவுகள் வாழும். சிந்தும் தேன்துளி இதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் தருமோ கனியோ கவிதை சுவையோ இருந்தோ கொடுத்தால் விருந்தால் மனைவி இருந்தோ கொடுத்தால் விருந்தால் மனைவி.
மாலை பூமல்லிகை என்று
உந்தன் வீடு தேடி வந்தது.
வேண்டும்
மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தெய்வத்தின் பொன்னொழி மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தெய்வத்தின் பொன்னொழி இளமை அழகில் இளமை அழகில் இரவை பகலாய் அறியும் பருவம் இரவை பகலாய் அறியும் பருவம்.
மாலை பூமல்லிகை
என்று நான் தான் தேன் என்பது
தேடி வந்தது.
இன்னும் வேண்டுமா என்பது இன்னும் வேண்டுமா என்பது இன்னும் வேண்டுமா என்பது.
ஆமா.